பையனுக்கு டாக்டர் கிட்ட போகணும் அப்படின்றதுக்காக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டேங்க. அவர் வந்து இன்னைக்கு தான் கொடுத்துருக்காரு. 5 o'clock evening வந்து 5 o'clock வர சொல்லியிருக்காரு. நேற்று வந்து ஃபுல் டே எனக்கு ரிப்போர்ட்டை கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னே நினச்சேன். அப்போ நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க அவங்களோட ரிலேட்டிவ்ல ஒரு டாக்டர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்பர் கொடுத்தாங்க. அவங்க கிட்ட நைட்டு வந்து பேசினேன், ரிப்போர்ட் அனுப்பி வச்சேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது இல்லை அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது ஈஸ்னோஃபீலியான்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அலர்ஜி அதிகமாக ஆகுறப்போ, அதாவது இவனுக்கு அடினாய்டு ப்ராப்ளம் இருக்குல்ல, அதனால அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, அவனுக்கு எலும்புகள்லாம் அப்ப ஏன் பெயினா இருக்கு அப்படின்றத பார்க்கணும்னா இல்ல ICH அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா டாக்டர்ஸும் ஒரே இடத்துல இருப்பாங்க, நீங்க செப்பரேட்டா போய் அவங்க கிட்ட ஒரு டெஸ்ட் இவங்க கிட்ட ஒரு டெஸ்ட் அப்படின்னு செப்பரேட் டாக்டர்ஸை நீங்க பார்க்க தேவையில்ல. இங்க போனீங்கன்னா டோட்டலா எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். பெரிய டெஸ்டா எடுப்பாங்க, அது வந்து எடுத்தோம்னா கண்டிப்பா இவனுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்றது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்த்ரைட்டிஸ் இல்லை அப்படின்னு அவங்க நைட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாவே இருந்தது. நம்ம பரவாயில்ல, அந்த ஒரு விஷயம் இருந்ததுன்னா லைஃப் லாங் டேப்லெட் போட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அந்த பெயின் வந்து அவனால தாங்கிக்க முடியலங்க. ரொம்ப சோர்வாயிட்டே போறான், முடியலன்னு படுத்துக்கிறான். ஆக்டிவா இருக்க வேண்டிய பிள்ளை வந்து அந்த மாதிரி இருக்கிறது தான் எனக்கு என்னன்னு தெரியல. கூட்டு பிரார்த்தனை வந்து வேஸ்டே ஆகலைங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு. கடவுள் நிஜமாவே இருக்காரு. இல்லைன்னா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மக்களை காட்டுவாரா? உங்க எல்லாரையும் காட்டி உங்க மூலமா எனக்கு ஒரு ப்ரேயர் வந்து கிடைக்கணும் அப்படின்றது வந்து நிஜமாவே ஒரு ஆச்சரியமான அதிசயம்தான். நான் இதை ரொம்ப நம்புறேங்க. அதே நேரத்துல எந்த மதம் சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க ப்ரேயர் எல்லாம் கண்டிப்பா என்னோட பையனுக்கு போய் சேர்ந்துருக்கும். ஏன்னா உங்க முழு மனசோட உங்க மனசார என் பையனுக்காக நீங்க வேண்டியிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் வேண்டிக்கங்க. ஏன்னா அவன் டோட்டலா கிளியர் ஆகி வெளியில வரணும். அவனுக்கு சத்து பிரச்சனைன்றது கண்டிப்பா இல்லை. அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை கரெக்டா கண்டுபிடிச்சி சொல்யூஷன் கொடுக்கணும். ஒருவேளை சின்ன பையன் தானே, வளர்ந்தா சரியாகிருமோ அப்படின்னு நினைச்சு அலட்சியமா நான் விட்டுட்டேன்னா அது நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா அவனுக்கு லைஃப்ல கொடுத்துரும் அப்படின்றதுனாலையும் தான் நான் ரொம்ப பயப்படுறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் செஞ்சிடக்கூடாது. ஏற்கனவே அவனுக்கு நான் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காததுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. ஒரு கண்ணு முன்னால ஒரு பிள்ளை வந்து வலியால துடிக்கிறத வந்து எப்படி பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? கண்டினியூஸா வலிக்குதுன்னு சொல்றது வந்து அவன் ஏதோ சும்மா சொல்றான், இல்லை ஒருவேளை படிக்கிறதுக்காக சொல்றான், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவன் நான் தான் கண்ட்ரோல் பண்ணுவேன். உன்னால முடியலையே, நீ ஏன் ஃபோர்ஸ் பண்ணி உன்னை நீ படிக்கிற எழுதுற அப்படின்னு நான் படிக்க வேண்டான்னு சொல்றேன். ஏன்னா அவன் வலியோட அந்த எழுத்துக்கள் இந்த விரலை பிடிச்சி இப்படி எழுதுறப்போ இந்த பெருவிரல் இந்த விரல் எல்லாமே அவனுக்கு அவ்வளோ மோசமாக வலிக்கும். கையை உதறிட்டு உதறிட்டு எழுதுவான். நான் சொன்னேன், எழுதாத எழுதாதன்னு நான் தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு அவனோட ஒர்க்கை, படிக்கிற விஷயத்த அவன் கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்கான். அவன் லீவே போட்டு வீட்டில் இருந்தாலும் அவனோட ஒர்க்கை அவன் ரொம்ப நல்லா பண்ணுறான். அவனுக்கு நிறைய எய்ம் இருக்குது, நம்ம படித்து ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றது. இப்போ நேற்று நான் நைட்டு பேசினேன்னு சொன்னேன்ல, அவங்களும் இதை ஸ்டடி பண்ணி பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் எப்போவுமே பார்ப்பேன் பார்த்தீங்களா, அவரும் ஸ்டடி பண்ணி பார்க்கணுன்னு தான் சொன்னார். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஈஸியான சாதாரண டெஸ்ட்டுகளில் தெரியாது. அது ஒரு சில விஷயங்கள் டாக்டருக்கே கன்ஃபியூஸ் ஆகும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ஏன் அந்த பிள்ளைக்கு அப்படி இருக்குன்றது தெரியணும். அவனுக்கு அலர்ஜி வந்தது பார்த்தீங்களா, 2 இயர்ஸ் நான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த டைம்ல இருந்த மருந்து சீட்டெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதில் என்ன மருந்து கொடுத்துருக்கேன் அப்படின்றதையும் நான் டாக்டர் கிட்ட காட்டணும். அதை காட்டினாதான் ஒருவேளை இந்த மருந்துகளால் ஏதாவது சைடு எஃபெக்ட் அவனுக்கு ஆயிருக்குமா அப்படின்றதும் கொஞ்சம் தெரிய வரும். கொரோனா டைமில் பேராசிட்டமால் கொடுத்தது அது ஏதாவது பிரச்சனை கொடுத்ததான்னு தெரியல. எனக்குள்ள நிறைய கேள்விகள். லிவரோட என்சைம் இன்க்ரீஸ் ஆகி அதனால தான் போன் வந்து அவனுக்கு பாதிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு லிவரோட என்சைம் குறைக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் இந்த 6 மாசமா நான் எடுத்திருக்கேன். ஆனால் மறுபடியும் அந்த பெயின் வந்து அவனுக்கு இருக்கிறதுனால தான் எது சரியா இருக்கும் அப்படின்றது இப்போதைக்கு தெரியல. பார்க்கலாம், இன்னைக்கு டாக்டர் கிட்ட போயிட்டு வரேன். உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவனுக்காக இன்னும் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏதாவது எனக்கு கிளியர் சொல்யூஷன் கிடைச்சி அவன் சரியாகணும். அதுக்காக மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றிங்க உங்க எல்லாருக்குமே.